ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டுடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு நீண்ட ஆயுசோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா செல்வமும் பெற்று இன்பமாய் வாழ நாங்கள் வந்து இறைவனிடத்தில் வேண்டுகிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு இந்த நெத்தலி மீனை வச்சு ஒரு நெத்தலி மீன் அவியல் வந்து பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து மீனை கழுவி எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கு என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இப்படி ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் வந்து அந்த மீனுக்கு தேவை கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் வந்து மஞ்சத்தூள், ஜீரகம், பச்சை மிளகு, இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம வந்து அவியல் கூட்டுக்கெல்லாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி திரு திருன்னு அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற அந்த நெத்தலி மீனை நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே அரைச்சி வச்சிருக்கிற இந்த தேங்காயை வந்து மசாலா வந்து அதில் போட்டுடலாம். நெத்தலி மீனில் வந்து நம்ம வந்து முள் உருவிட்டும் செய்யலாம், முள் உருவாமலும் செய்யலாம். முள் உருவிட்டு பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, கருவேப்பிலை, உப்பு இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் விரசிட்டு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அந்த ஃப்ளேவருக்காக நம்ம அதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா அந்த மீனோட சேர்த்து இந்த மசாலா எல்லா அரைப்பையும் வந்து நல்லா வந்து விரவி வச்சிடணும். பத்து நிமிஷம் அது வந்து ரெஸ்ட் எடுக்கட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் க கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், இது சின்ன சைஸு ஒரு பெரிய வெங்காயம், அது போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறமாட்டு இஞ்சி பூண்டை வந்து சதைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுறலாம். அதுவும் கொஞ்சம் வதங்கட்டு அப்புறமா நம்ம வந்து அரைப்பெல்லாம் போட்டு விரவி வச்சுருந்தோம்ல மீன், அதை வந்து இதில் தட்டிடலாம். தட்டிட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, மீ மூடி நான் திறந்த பிறகு பாருங்க, அது வந்து அந்த மீனெல்லாம் நல்லா வெந்துட்டு, ஆனால் இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி கொஞ்சம் வற்றி வரணும். இப்போ நம்ம உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா கொஞ்சம் கூட உப்பை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு அப்படியே அதுலேருந்து நல்லா வெந்துட்டு, நெத்தலி மீன் வந்து சீக்கிரமாக வெந்துடும் பார்த்துடுங்க. அதனால நிறைய நேரம் நம்ம வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ வந்து உப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியாட்டு வந்து கொஞ்சம் மல்லி இலை நம்ம வந்து ஃப்ளேவருக்காக போட்டு அப்படியே கிண்டி விட்டுறலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லி கூட கூட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், சோறுக்கும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்கள் பாருங்கள். முதல் முதலாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனால சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோவை இங்கே நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.